ஏனாதி நாத நாயனார். எந்த ஒரு இவர் எந்த ஒரு பிறந்ததெல்லாம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் நாச்சியார் கோவில். உங்க அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாச்சியார் கோவில் என்ன விசேஷம்? கல் கருடன், கும்பகோணத்துக்கு பக்கத்தில். இந்த நாச்சியார் கோவிலிருந்து சுமார் ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருமலை ராஜன் ஆற்றுக்கு வடகரையில் எயினனூர் அப்படின்னு ஒரு ஊர். எயினனூர். இந்த ஊரோட இப்ப பேரு ஏனநல்லூர். ஏனநல்லூர் இப்ப பேரு. இந்த ஊர் தான் இவரோட சொந்த ஊர். இவர் எப்படி அப்படின்னா, யார்? ஏனாதிநாதர் சிவபக்தர். சிவபக்தி அப்படின்னா தன்னை மறந்துடுவர். ஒரு சிவனடியாரை பார்த்தா காலில் விழுந்துடுவர். நெற்றியில விபூதி இருக்கிற ஆசாமியை பார்த்தா அவ்வளவுதான், பித்து பிடித்தது போல அவருக்கு என்ன வேணும், அவருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு அவர் பின்னாடியே போவார். கிட்டத்தட்ட இவரோட கதையும் மெய்ப்பொருள் நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயனாரை இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துருக்கோம். அவரோட கதையும் ஒன்னாவே இருக்கும். ஏமா இருக்க மெய்ப்பொருள் நாயனார் எங்க? திருக்கோவிலூர், திருவண்ணாமலைக்கு பக்கத்துல திருக்கோவிலூர். அவருக்கு வேண்டாத ஒருத்தன் எதிரி ராஜா. மெய்ப்பொருள் நாயனார் ஒரு ராஜா, முத்தரசன் ஒருத்தன் ஒரு சதி திட்டத்துல இவரை கொல்ல வருவான், கொன்னுடுவான். நெத்தியில விபூதிட்டு இருக்கிற காரணத்தினால தன்னை கொல்ல வந்தவனையும் சிவபக்தராக கருதி அவனுக்கு எந்த விதமான தீங்கும் இழைக்காமல் பத்திரமா கொண்டு போய் விட சொன்னார் மெய்ப்பொருள் நாயனார். சார், நம்மளை ஒருத்தன் அடிச்சாலே கோபத்துல நமக்கு கோபம் வந்து ஒரு குத்து குத்துறோம் இல்லையா? டக்குன்னு வருது கோபம் நமக்கு. மெய்ப்பொருள் நாயனார் ஒரு ராஜா, அவரை ஒருத்தன் குத்துறான். ராஜா குத்தணும், இல்லைன்னா படைகள் குத்தணும், யாரும் குத்தக்கூடாது, அவன் சிவபக்தன் அப்படின்னு சொன்னார். அதே போலத்தான் ஏனாதிநாதர். இந்த ஏனாதிநாதர் இவருக்கு என்ன தொழில் அப்படின்னா, சோழர்கள், சோழ ராஜாக்கள் கிட்ட இவர்களது முன்னோர்கள் சேனாதிபதியாக இருந்திருக்காங்க. அந்த வம்சத்துல வந்தவர். ஆளு பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்கிருத்தியா இருப்பார். வாழ்த்திறன், சகல விதமான போர் திறன்களும் இவருக்கு தெரியும், ஏனாதிநாதருக்கு தெரியும். இவர் என்ன பண்ணார், அந்த ஊர்ல எயினனூர்ல ஒரு பற்றை, வாழ் பற்றை வச்சிருந்தார்.
இந்த வாள் பற்றையில பயிற்சி கூடமும் உண்டு. பயிற்சி கூடம் பெரிய பெரிய ராஜாலாம் வருவான். யார் இவற்றை வாள் பயிற்சி கத்துக்கிறதுக்காக ராஜாக்கள், இளவரசர்கள், பல வீரர்கள் எல்லாம் வருவாங்க. இங்க வந்து கத்துண்டு போவாங்க. இதுதான் இவரோட தொழில். இப்போ இதுல நல்ல பணம் வரும். ஒரு ராஜாவுக்கு ஒன்று நம்ம கற்றுக் கொடுத்தோம்னா ராஜா நிறைய பொருள் தருவார். அரிசி மூட்டை கொடுப்பார், எல்லாம் தானியங்கள் கொடுப்பார், எல்லாம் கொடுப்பார். அதெல்லாம் என்ன பண்ணுவார்? சிவனடியார்களுக்கு கொடுப்பார். ஏனாதி நாயனார் தனக்கு பயன்படுத்திக்க மாட்டார். எல்லாவற்றையும் சிவனடியார்களுக்கு, சிவ தொண்டுக்கு, சிவன் அர்ப்பணிப்புக்கு கொடுத்துடுவார். எதையும் எடுத்துக்க மாட்டார். அப்படி ஒரு சிவபக்தி இவருக்கு. இதே ஊர்ல இதே ஊர்ல எயினூர்ல இவரை போலவே இன்னொருத்தன் இருந்தான். வாழ் பயிற்சி ஒரு பற்ற ஒரு பயிற்சி கூட இன்னொருத்தன் வச்சிருந்தான். அவன் பேர் அதிசூரன்னு பேர். அதிசூரன் அப்படின்னு பேர். இவரோட அம்மா வழி சொந்தம். பொதுவாக ஒரு கிராமத்துல ஒரே தொழிலை பார்க்கக்கூடியவர்கள் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி இருக்கும் இல்லையா? சின்ன ஊர்களை நான் சொல்றது. ஒரு சின்ன கிராமத்துல ஒரு ஒருவர் வந்து ஒரு சலூன் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒன்னே ஒன்று தான் இருக்கு, போட்டியே இல்லை. திடீர்னு இன்னொருத்தர் வர்றார், அதே ஊரில் சலூன் ஆரம்பிக்கிறார். இங்கே இருக்கிறவங்க பாதி பேர் அங்கே போவாங்க. அப்போ நீயா நானான்னு ஒரு போட்டி வரும், எந்த தொழிலாக இருந்தாலும். அதுபோல இந்த அதிசூரனும் இந்த வாழ் பயிற்சிகள் சொல்லித்தர ஒரு பயிற்சி கூடம் நடத்தின்னு வந்தான். அவன் தான் முதல்ல வச்சிருக்கான். இவர் நல்லா சொல்லி கொடுக்கிறார், இவருடைய பயிற்சி முறைகள் நன்றாக இருக்கின்றன அப்படிங்கிற காரணத்தினால இந்த அதிசூரன் கிட்ட இருக்கிற ஆட்கள் மெல்ல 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 குறையிறது, மெல்ல மெல்ல குறையிறது. இந்த துக்காரம் கதையில பார்த்தாலும் அதே தான் வரும். துக்காரம் அபங்கம் ரொம்ப நன்னா சொல்லி தருவார். அந்த ஊர்ல ராமேஸ்வர் பட்டுன்னு ஒருத்தர் இருப்பார் தேகூர்ல. அவர்கிட்ட இருக்கிற ஆட்கள்லாம் இங்கே வருவா அபங்கம் கத்துக்க. அவருக்கு கோபம் வரும். நம்ம இருக்க துக்காரம் பார்த்துருக்கோம். அதே போல இந்த அதிசூரன் கிட்டேருந்து பலரும் இங்க வர ஆரம்பிக்கிறாங்க. அவன் சும்மா இருப்பான் அதிசூரன், பேர்லேயே சூரன் வச்சுட்டு இருக்கான். என்னடா இது, நமக்கு இருந்தவங்களாம் அங்கே போறாங்க, இது இப்படியே நீடிச்சு போச்சுன்னா நமக்கு பொழப்புக்கு ஆபத்தாச்சே, நாம என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். அதன் பிறகுதான் சதி திட்டம் தீட்டுகிறான். என்ன திட்டம் தீட்டுகிறான்? நாளைய குருவே சரணத்தில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.